சிறுதானியங்களை முக்கியமாக நாங்கள் பார்க்கறது மூன்று பேருக்கு முக்கியமாக நாங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் யோசிக்கிறது. ஆஹ் யாருக்குன்னு சொன்னால், முதலாவது சிறுவர்களுக்கு, வளரும் பிள்ளைகளுக்கு. அடுத்தது வந்து ஆஹ் இளம் தாய்மாருக்கு, அதாவது க கர்ப்பமாகக்கூடிய வயதில் இருக்கிற இளம் தாய்மாருக்கு. அடுத்தது வந்து ஆஹ் தமண்ட வாழ தமண்ட ஒரு க காலத்துல பெருமளவு பகுதியை ஆஹ் தொழில் அல்லது வேலை என்று ஆஹ் பணம் ஈட்டுதலேயே மினக்கெடுற இளைஞர்களுக்கு. இந்த மூன்று பேருக்கும் நாங்கள் இந்த சிறுதானியங்களை மிக முக்கியமாக அறிமுகப்படுத்தி அவர்கள் வாழ்க்கையில் அதை உள்ளெடுக்கிற தன்மையை அதிகரிக்க வேணும். இதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், இந்த இளம் பிள்ளை சிறுவர்களுக்கும் கர்ப்பமடைகிற வயதில் இருக்க பெண்களுக்கும் தேவையான நுண்ணூட்டச்சத்துக்களை இலகுவாக்கிற தரக்கூடியது இந்த சிறுதானியங்கள். நுண்ணூட்டச்சத்துக்கள்னு சொல்லிக்கல நாங்கள் இரும்பு சொல்லலாம், கல்சியம் சொல்லலாம். அதே மாதிரி ஆஹ் பிள்ளைகள் ஆரோக்கியமாகவும் நிறைந்த ஞாபக சக்தி, ஆஹ் சுறுசுறுப்பு இவைகளை பேணுறதுக்கு தேவையான நாகம், செப்பு போன்ற பதினாறு வகைக்கு மேலதிகமான நுண்ணூட்டச்சத்துக்கள் இருக்கின்றது. இவற்றை அனைத்தையும் மிக இலகுவாக அடையக்கூடிய ஒன்றுதான் இந்த சிறுதானியங்கள். ஆகவேதான் இந்த சிறுதானியங்களை இளம் பிள்ளைகளுக்கும் இளம் தாய்மாருக்கும் மிக முக்கியமான அறிமுகப்படுத்த வேண்டிய கட்டாயம் காணப்படுகிறது. அதே போல இந்த சிறுதானியங்களை நீங்க கேட்ட கேள்விக்கு முக்கியமான விட இந்த சிறுதானியங்கள் என்னத்துக்கு எங்க ஆரோக்கியத்தை பண்றதுல எப்படி பங்களிப்பு செலுத்தும்னு சொன்னா, ஆஹ் பெருமளவு நாங்க ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு நாங்க ஆஹ் தாக்கப்படுகிற நோய்களுக்கு மிக மூன்று முக்கியமான பிரதானமான காரணம் தான் இருக்கு. ஒன்று வந்து நீரிழிவு நோயும் இந்த பக்க விளைவால வார ஏனைய அதை சார்ந்த நோய்கள், நாங்கள் காம்ப்ளிகேஷன்ஸ்ன்னு சொல்லுவோம். நீரிழிவு நோய் தொடங்கி அது இந்த கட்டுப்பாடு இல்லாத தன்மையால வார ஏனைய நோய்கள். அதே மாதிரி உயர்குருதி அமுக்கத்துல தொடங்கி அது கட்டுப்பாடு இல்லாம வார ஏனைய பக்க விளைவான நோய்கள். அடுத்தது எங்கண்ட சீரான உணவு ப பழக்கம் இல்லை, அல்லாட்டி எங்கண்ட உணவுல தேங்குற அதிகளவான ரசாயனங்களால மெது மெதுவா உருவாகிற புற்றுநோய்க்குரிய ஆரம்பமும் அதுக்கு பிறகு வர புற்றுநோய். இந்த மூன்றும் தான் எங்கண்ட இப்ப ஆட்டி படைக்கிற மிகப்பெரிய அளவான ஆஹ் நோய் நிலைமைகள். இதுக்கு தான் எங்கண்ட வயோதிப காலத்துல நாங்க பெருமளவான பொருளை செலவழிக்க வேண்டியது தேவையா இருக்குது. இந்த மூன்றையுமே நாங்க ஆரம்பத்திலேயே எங்க இளம் வயதிலேயே குணப்படுத்தலாம், இல்லாட்டி வராம தடுக்கலாம் என்றால் அதுக்கு மறுபடி நாங்க சிறுதானியங்கள் போன்ற சத்தான ஆகாரங்களை எங்க உணவுல சேர்த்து கொள்றது. இது எப்படி சாத்தியமாகும்னு சொன்னா, நான் முன்பே கூறிய மாதிரி அதில் அடங்கியுள்ள நுண்போசன கூறுகளும் நார்த்தன்மையும் அது ஆஹ் இந்த சிறுதானியங்கள் ஆஹ் குருதியில சேரைக்குள்ள மிக மந்தமாகவே குளுக்கோஸை குருதியில சேர்க்கிற தன்மையும் இவை அனைத்துமே எங்கண்ட இந்த நோய் நிலைமைகள் வராம நாங்க பாதுகாக்கிறதுக்குரிய ஆரம்ப கட்டமா இருக்கு. அதே போல எங்களுக்கு தேவையான நுண்ணூட்டச்சத்துக்களையும் கிடைக்க பண்ணி அதே நேரம் எங்களுக்கு ரசாயனங்கள கலப்பில்லாம கிடைக்கக்கூடிய சிறுதானியங்களால எங்களுக்கு எதிர்காலத்துல வர ஆஹ் புற்றுநோய்க்கான ஆரம்ப படிகளையும் நாங்க இன்றைக்கே தடுத்து கொள்ளலாம். ஆஹ் ஏன் இந்த ரசாயன கலப்பு இல்லாமல் சொல்லக்குள்ள எங்களுக்கு சிறுதானியங்கள் மிக குறைந்த அளவுள்ள பராமரிப்புல எந்த விதமான ரசாயனங்களும் பாவிக்காமலே நாங்க ஆஹ் விளைவிச்சு கொள்ள முடியுமா இருக்கும். ஆகவே எங்களுக்கு எந்த விதமான ரசாயனமும் எங்கள் உடல்ல கலக்காம அதே நேரம் எங்கள் செயல்பாட்டு தொகுதியையும் மிகவும் சீராக இயங்குறதுக்கு தேவையான நார்ப்பொருள்ல இருந்து ஆஹ் கணக்க நிறைய ஆஹ் ச சத்துக்களையும் கொண்ட சிறுதானியங்களை நாங்கள் உள்ளெடுக்கக்குள்ள எங்களை புற்றுநோய் வர்றதுக்கான ஆஹ் சாத்தியக்கூறுகளும் மிக குறைவாக காணப்படும். ஆகவே இந்த எங்கள் வயோதிப காலத்துல எங்களை அச்சுறுத்துற இந்த மூன்று நோய் நிலைமைகளும் அது சார்ந்து வார பக்க விளைவாக வார நோய் நிலைமைகளையும் நாங்கள் சிறு வயது முதலே எங்கள் எங்கள் உணவுல சிறுதானியங்களை ஒரு முக்கியமான கூறா நாங்கள் மாற்றி கொண்டோம்னு சொன்னா நாங்கள் எங்கள் ஆரோக்கியத்தை பற்றி ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு நாங்கள் கவலை இல்லாமல் இருக்கலாம். ஆகவே தான் நாங்கள் சொல்றது சிறுவர்களுக்கு சிறுதானியங்களை பழக்க வேணும். ஆக சிறுவர்களுக்கு பழக்கக்குள்ள நாங்கள் சிறுதானியங்களை ஆஹ் எடுத்தடுப்புல கொண்டு வந்து நாங்கள் அதுல எங்க அவைகளுக்கு கொடுக்கக்குள்ள அவைகளுக்கு அது விரும்பத்தகாததா இருக்கும். ஆஹ் நாங்கள் திணிச்சும் அந்த சிறுவர்களுக்கு நாங்கள் உணவுப் பொருட்களை கொடுக்கவும் இயலாது. ஆஹ் அடுத்தது சிறுதானியங்கள் இப்பதான் நாங்கள் அறிமுகப்படுத்தணும்னா இன்னும் எங்களுக்கு அதை ஆஹ் சந்தையில கிடைக்கிற மற்ற உணவுப் பொருட்களோடு ஒப்பிட்டு நாங்கள் அதை கவர்ச்சிகரமான மாத்துறதுக்கும் எங்களுக்கு இன்னும் நாங்கள் முயற்சி செய்யல. ஆகவே சிறுவர்களுக்கு சிறுதானியங்களை அறிமுகப்படுத்தக்குள்ள ஓரளவு தாய்மார்களோ அல்லது பெற்றாரோ ஓரளவு நேரத்தை செலவழித்து கொஞ்சம் அவர்களுக்கு பிடித்தமான ஒரு பலகாரங்களாக, உணவுப் பொருள் என்றதுக்கு மேலதிகமாக பலகாரங்களாக அல்லாட்டி சிறு சிறு ஆஹ் அவர்களுக்கு சுவை மிக்க உணவுப் பொருட்களாக மாற்றி ஆஹ் நாங்கள் சிறுவர்களுக்கு அறிமுகப்படுத்தக்குள்ள அவர்கள் வந்து அதில் ஒரு ஆஹ் அதை வெறுத்து ஒதுக்காம இலகுவாக அதுக்கு பழக்கப்பட்டு கொள்வார்கள். அடுத்தது இளம் தாய்மார்களுக்கு நாங்கள் ஆஹ் கூற வேண்டிய அறிமுகப்படுத்தக்குள்ள நாங்கள் சொல்ல வேண்டிய முக்கியமான விடயம், இது உங்களுக்கான ஆரோக்கியத்துக்கான உணவு அல்ல, உங்களுக்கு பிறக்க போற இல்லாட்டி உங்களோட வயிற்றுல உருவாக போற குழந்தைக்கான ஆரோக்கியமான உணவு. ஆகவே அதை நீங்க கட்டாயம் ஆஹ் ஆஹ் உணவுல சேர்த்துக்கொள்ள வேண்டும் என்ற அந்த ஒரு கருத்தை நாங்க தாய்மார்களுக்கு சொல்லி அதை நாங்க தாய்மார்களுக்கு அறிமுகப்படுத்தணும். அடுத்தது நாங்க இளைஞர்களுக்கு நாங்க அறிமுகப்படுத்தக்குள்ள இளைஞர்களும் மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்கணும். என்னன்னு சொன்னா அவர்கள் தினசரி ஆஹ் தங்களோட தொழில் நிமித்தம் அவர்கள் தங்களோட நேரத்தை செலவழிக்கிறதால இவர்கள் தற்சமயம் ஆரோக்கியத்துல ஒரு சதவீதம் கூட தங்களோட கவனத்தை செலுத்துறது இல்லை. இது ரெண்டு விதமான பிரச்சனைகளை கொண்டு வரும். ஒன்று உளவியல் ரீதியாகவும் பாதிப்புகளையும் ஏற்படுத்திக் கொள்ளும். அடுத்தது நாங்கள் நேரமின்மையை காரணம் காட்டி ஆரோக்கியமற்ற உணவுகளை, அதாவது உணவு உடனடி துரித உணவுகளை நாங்கள் உள்ளெடுக்கக்குள்ள அது இப்பொழுது எங்களுக்கு பெரிய அளவுல பிரச்சனையா இருக்காது. நாங்கள் ஜஸ்ட் நாங்கள் இப்ப ஆரோக்கியமா இருக்கோம், நாங்கள் ஓடி திரிகிறோம் வந்து. ஆனா எப்ப அதுக்கான ஆஹ் ஆரோக்கியமின்மைக்கான ஆரம்ப புள்ளி தொடங்கும் என்றால் அவர்கள் நாற்பது நாற்பத்தைந்து வயதை எட்டும் போது படிப்படியாக ஒவ்வொரு பிரச்சனையாக அவர்களுக்கு ஆஹ் தொடங்கும். அதுக்கான ஆரம்பம் நாங்கள் இருபது வயதோ அல்லது ப இருபத்தைந்து வயதில் எடுத்த உணவுகளாகத்தான் காணப்படும். ஆகவே இளைஞர்களுக்கும் நாங்கள் ஆஹ் அறிவூட்ட வேண்டிய தேவை இருக்குது. நீங்க ஒரு சிறு பகுதியை ஆஹ் உங்களோட ஒரு நாளையில இருபத்தி இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு மணி நேரமாவது நீங்க உங்களோட ஆரோக்கியத்தை பற்றி சிந்திச்சு அதுக்கேற்ற உணவுகளை எடுக்க வேணும். ஆகவே அவர்களுக்கு நான் நாங்க தெளிவுபடுத்தணும், சிறுதானியங்கள் அவர்களுக்கு தேவையான அனைத்து சக்தியையும், அவர்களுக்கு தேவையான சத்துக்கள் என்றதை கூட அவர்களுக்கு தேவையான அனைத்து சக்தியையும் வழங்கக்கூடியது சிறுதானியம் தான். ஆஹ் அநேகமானாக்களுக்கு இந்த அனுபவம் இருக்கும். நாங்கள் சிறு வயதுல ஆஹ் குரக்கன் புட்டு வீட்டை செய்திருந்தா ஒரு கைப்பிடி குரக்கன் புட்டே போதும் எங்களை காலம் உணவை நிவர்த்தி செய்யறதுக்கு. ஏன்னா அது வந்து எங்களுக்கு தேவையான சக்தியையும் எங்களுக்கு தேவையான அவ்வளவு சத்துக்களையும் ஆஹ் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே எங்களுக்கு குறைந்த அளவு உணவு தேவையோட அவர்களுக்கு தேவையான அன்றைய நாள் முழுக்க தேவையான சக்தியையும் அந்த சிறுதானியங்கள் செய்யப்பட்ட உணவுகள் வழங்கும். ஆகவே இளைஞர்களுக்கும் நாங்கள் ஆஹ் இது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். இதுக்கு மேலதிகமாக நாங்கள் இன்றைக்கு தொடங்கி செய்ய வேண்டியது முதியவர்களுக்கான இந்த உணவுகளை நாங்கள் அறிமுகப்படுத்தணும். முதியவர்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு ஆஹ் உடலியல் சார்ந்த பிரச்சனை, இந்த நான் ஏற்கனவே கூறின இந்த மூன்று பிரச்சனைகளுக்கும் மேலதிகமாக ஆஹ் அவர்களுக்கு வரக்கூடியதுதான் உடல்ல தேய்மானங்கள் ஆரம்பிக்கும். அது எலும்புல தொடங்கி தசையில தொடங்கி நரம்பு கலங்கள்ல தொடங்கி அவர்கள் கொழுப்பு படிவுல தொடங்கி எல்லாத்துலேயுமே தேய்மானங்கள் ஆரம்பிக்க தொடங்கும். இவர்களுக்கு தேய்மானங்கள் சார்ந்த பிரச்சனைகள், ஆஹ் எலும்பு பிரச்சனைகள், மூட்டு பிரச்சனைகள் போன்ற தேய்மானங்கள் சார்ந்த பிரச்சனைகள் அவர்களுக்கு தலையெடுக்க தொடங்கும் இந்த முதியவர்கள். அதை நிவர்த்தி செய்யறதுக்கு உகந்தது இந்த சிறுதானியங்கள். ஆஹ் அதுல காணப்படுற நுண்ணூட்டச்சத்துக்கள், கால்சியம் போன்ற நுண்ணூட்டச்சத்துக்கள் உடல் தேய்மானத்தையும் ஆஹ் சமப்படுத்தக்கூடிய அளவுல காணப்படும். ஆகவே இறுதியாக சொல்ல வேண்டியது, அனைத்து வயதினருக்கும் சிறுவர் முதல் முதியோர் வரைக்கும் அவர்களின் உடல் செயல் சார்ந்த பிரச்சனையை குறைச்சு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை அவர்களுக்கு உறுதி செய்யக்கூடிய இந்த சிறுதானியங்கள். ஆகவே நாங்கள் சிறுதானியங்களை எங்கள் உணவுல இன்றைக்கே தொடங்கி ஒரு சிறிய பகுதியாகவும் நாங்கள் அறிமுகப்படுத்தி அதை நாளாந்த உணவுல நாங்கள் பயன்படுத்த தொடங்கினோம்னு சொன்னா எங்களுடைய எதிர்காலத்தை பற்றி நாங்கள் எவ்விதமான கவலையும் இல்லாமல் இருக்கலாம்னு நான்.